அறநிலையத்துறை இல்லை, இது புழுகுனித்துறை என பாஜக மூத்த தலைவர் h Raja கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
சொல்கிறாங்க. நாங்கள் யாருக்கும் தடை விதிக்கவே இல்லை. They gone on record in court. வந்து எங்கள்கிட்ட 250 எல்லா டீட்டெயில்ஸும் அவங்களே கொடுக்குறாங்க. 252 பேர் அனுமதி கேட்டதில் நாங்கள் 248 பேருக்கு தான் கொடுக்கலன்னு. என்னது அப்படின்னா என்ன அர்த்தம்? தடை இல்லைன்னு அர்த்தமா? தடை செய்கிறாங்கன்னு அர்த்தமா? 4 பேருக்கு தான் கொடுத்துருக்கு. ஆக வாய்மொழியாக எல்லா இடத்துலையும் அறநிலைத்துறை மாதிரியா ஒரு புழுகுனித்துறை வேற கிடையாது. அறநிலைத்துறையில் ஒரு ஒரு கோவிலில் இருக்கிற அர்ச்சகர்கள், பரம்பரை தர்மகர்த்தாக்களை, அவர் யார், சேகர் பாபுவா அல்லவுலியா பாபுவா தெரியல, அவரோட எடுபிடிகள், அந்த துறையில் இருக்கிற அதிகாரிகள், அவங்க நேரடியாக ஃபோன் பண்ணி, நான் இந்த நீங்கள் ராம ஜென்மபூமி இதும் பொழுது இங்கே பிரசாதம் கொடுக்கக்கூடாது, வந்து பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் எழுத்துப்பூர்வமாக கேட்டிருக்கார். இல்லை வேணும்னா எங்கள் WhatsApp இல் இருக்குது பார்த்துக்குங்க. ஆக இந்த அரசாங்கமே ஹிந்து மத விரோதம், bjp விரோதம், அந்த மாதிரியாக செயல்படக்கூடிய, என்னன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டில் போலீஸுக்கு என்ன தலையெழுத்து, இந்த அரசாங்கம் இந்து விரோத அரசாங்கம்னு நிரூபிக்க சில பேர் நினைக்கிறாங்கன்னு உங்களுக்கு என்ன அரிப்புன்னு கேட்குறேன். ஏன் நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? அரசியல் ரீதியாக இந்த அரசாங்கம் இந்து விரோதி தான். ஏன்னா அது என்ன இப்போ புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்டு திறந்துருக்காங்களே, கிடாம்பாக்கமா?
கிளாம்பாக்கம்.
கிளாம்பாக்கம். அங்கே 30 வருஷம் இருந்த கோவிலை இடித்தாங்களா இல்லையா? அதுக்கு காக்கி சட்டை போட்ட ஆட்கள் வந்து பாதுகாப்புக்கு போனாங்களா இல்லையா? அப்படின்னா தமிழ்நாடு போலீஸ் ஆன்டி இந்துன்னு தான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.